சொன்னோம், இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து கோயிலுக்கு போகிறதோ பூஜை செய்கிறதோ பதிகம் படிக்கிறதோ கிடையாது. நாம் என்ன பண்ணணும்? வழிபாடும் இருக்கணும், அடியார்கள் சேவையும் இருக்கணும். ஆண்டவன் வழிபாடும் இருக்கணும், அடியார் சேவை இருக்கணும். உடனே நம்ம கேட்கலாம், சேவை செய்கிறதுன்னா நாம் நிறைய பணம் வேணுமே சமுதாய சேவைக்குன்னு கேட்கலாம். நம்ம கோடீஸ்வரன் கிடையாதே, நான் எப்படி சேவை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். சேவை செய்வதற்கு மனசு இருந்தால் போதும், பணம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு நாலு நல்ல விஷயம் தெரியும். நாலு நாள் இப்போ ஒருத்தர் ஒரு +2 முடிச்சு ஒரு பையன் இருக்கான். அடுத்து டிகிரியில் எந்த பாடம் படிக்கணும்னு அவன் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கான். தம்பி, இந்த படிப்பு படிச்சேன்னா உனக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும், இந்த படிப்பு இந்த காலேஜில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு வகையான சேவை தான். அடுத்தது ஒருத்தர் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அந்த பணத்துக்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாரு, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு செலவில்லாமல் நல்ல வைத்தியம் கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு வழிகாட்டுனீங்கன்னா அதுவும் ஒரு சேவை தான். இதுக்கெல்லாம் பணம் கிடையாது. அடுத்தது நம்ம என்ன சொல்கிறோம், கோடீஸ்வரனாக இருந்தால் தான் சேவை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருமே நிறைவாக சேவை செய்யலாம். எப்படி அப்படின்னாக்கா, நம்ம சம்பாத்தியத்தில் 100க்கு 5 ரூபா, 5% ஒவ்வொரு மாதமும் நம்முடைய சம்பாத்தியத்தில் 100க்கு 5 ரூபாய் தனியாக எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான தொகை இருக்கும். அதில் பாதியை ஆண்டவன் சேவைக்கு கொடுங்க, பாதியை சக மனிதர்கள் யாரும் எங்கேயோ போக வேண்டாம். சேவை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருந்து துவங்கணும், அப்புறம்தான் நாட்டுக்கு போகணும். வீடு, வீட்டில் இருந்து தெரு, தெருவில் இருந்து நகரம், அப்புறம் நாடு, அப்புறம் உலகம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். அப்போ தான் அந்த சேவை நிலைத்து இருக்கும். நம்ம வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்க, அல்லது நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் வசதி கம்மியாக இருப்பாங்க. அப்படி எங்கேயோ நம்ம போய் சேவை செய்யணுங்கிறதுல முதல்ல நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, அவங்க குழந்தைங்க படிப்புக்கு நாம கொடுக்கலாம், அவங்க வைத்திய செலவுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இவ்வளவுனா இப்போ ரொம்ப எளிய முறை. நம்மக்கிட்ட என்ன இருக்கும், ஒரு 500 ரூபாய், அந்த 500 ரூபாயில 250 ரூபா சுவாமி காரியத்துக்கு செலவு செய்வோம், 250 ரூபாயை தர்ம காரியத்துக்கு செலவு செய்யலாம். எல்லாரும் நாம இன்னைக்கு என்ன பண்ணலாம், சுவாமிக்கு முன்னாடி ஒரு உறுதிமொழி ஏற்றுப்போம். நீங்க யாருக்கிட்டையும் கொடுக்க வேண்டாம், நீங்களா தான் செய்ய போறீங்க. உங்களுடைய வருமானத்துல 100க்கு 5 ரூபாய், 5 ரூபாய் முடியல 3 ரூபாய், 3 ரூபாய் முடியல 2 ரூபாய் எடுத்து வைக்கலாம். அந்த 2 ரூபாயில 1 ரூபாய் ஆண்டவனுக்கு, 1 ரூபாய் அடியார் சேவைக்கு அப்படின்னு நாம் என்ன பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுவோம், அடுத்தவர்கள் நம்மை அழைத்து செல்ல முடியாது. அழைத்து செல்ல முடியாதுன்னு என்ன, நம்ம சக மனிதர்களை புறக்கணிக்கிறதுனால தான் மாற்று மதத்தவர்கள் வந்து அவங்களை என்ன பண்றாங்க, அவனுக்கு காசு பணம் கொடுத்து மதமாற்றம் செய்கின்றார்கள். அப்போ நம்மவர்களை நாம் சரியாக கவனிக்கின்ற பொழுது, முறைப்படி அவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற பொழுது நிச்சயம் அவர்கள் அந்த காசு காட்டி ஆசை காட்டுபவர்கள் பின்னாடி செல்ல மாட்டார்கள். இது ரெண்டு லாபம். ஒன்று, நாம சேவை செய்யறதுக்கு அவங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நம்ம சனாதன தர்மத்துக்கு நாம செய்யக்கூடிய சேவை என்னன்னா மதமாற்றத்தை நாம தடுக்கிறோம். இந்த ரெண்டும் முடியும். அதனால நம்ம சேவை செய்யறதுக்கோ தான தர்மத்துக்கு கோடீஸ்வரனாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லோருமே சேவை செய்ய முடியும். நம்ம சம்பாத்தியத்தில் ஒரு சின்ன தொகையை உங்களால் எவ்வளோ முடியுமோ, ஒரு உதாரணத்துக்கு 5% 2% அப்படின்னு சொன்னோம், உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்து வச்சு செய்ய துவங்கும் பொழுது, இப்போது நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா 120 கோடி பேர் இருக்கோம். அதில் எடுத்துக்கிட்டோம்னா இந்துக்கள் வந்து 100 கோடி பேர் இருக்கோம். மாதத்துக்கு 1 ரூபாய் நம்ம கொடுத்தாலும் ஒரு மாதத்துக்கு 100 கோடி ரூபாய் நம்மகிட்ட இருக்குது. யாருக்கிட்ட இப்போ கையேந்தலாமா? அவசியம் இல்லை. ஆனால் அந்த கோணத்தில் நம்ம யாரும் சிந்திக்கிறதில்ல. யாரோ கொடுப்பான் யாரோ கொடுப்பான்னு நினைக்கிறேன். யாரோ கொடுக்க மாட்டான், நம்ம கொடுத்தா தானே வரும் எல்லாம். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? அந்த காலத்தில் தெனாலிராமன் கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு கோவிலில் சுவாமிக்கு ஒரு 1008 லிட்டர் பாலபிஷேகம் செய்யணும்னு அந்த ஊர் மக்கள்லாம் நினைக்கிறாங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வீட்டுக்கு 1 லிட்டர் பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு முன்னாடி 2-3 அண்டா வைக்கிறாங்க. உடனே ஒருத்தர் யோசிக்கிறார், எல்லாரும் பால் தானே ஊற்றுவாங்க, நாம தண்ணி ஊற்றினா தெளிவா போகுதுன்னு சொல்லிட்டு இவர் பாலுக்கு பதிலாக 1 லிட்டரு தண்ணியை ஊற்றினார். ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி நினைச்சான். அபிஷேகத்தப்ப அண்டாவை திறந்தா எல்லாம் வெறும் தண்ணியா இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாரும் தண்ணி ஊற்றுவான்னு நினைக்கிறதுக்கு பதிலாக எல்லாரும் பாலை ஊற்றுவோம் நாம நினை. ஆனால் நம்மக்கிட்ட பெரும்பாலானவங்க கிட்ட என்ன ஒரு எண்ணம் இருக்கு, எல்லாரும் பால் தானே கொடுக்க போறான், அவன் செய்யறான் இவன் செய்யறான், நம்ம ஏன் செய்யணும்னு நினைக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இப்படி நினைக்கிறோம், யாருமே செய்யாம போயிடுறோம். அப்படி இல்லாம நம்ம எல்லாரும் செய்வோம். சுவாமியுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா இருக்கு. இது நம்மால முடியக்கூடியது தான். முயற்சி செய்வோம்.